கிரகண தொழுகையில் நவிகள்நாயம் செல்லலாகுலேயும் அவங்க ருக்கு இரண்டு ருக்குக்களை செய்திருக்கிறாங்க ஒரு ரக்காத்தில் இரண்டு ருக்குக்களை செய்திருக்கிறாங்க நீண்ட அளவுக்கு செய்திருக்கிறாங்க என்று என்கிற போது அந்த இரண்டாவது ருக்கு செய்த பிறகு வெறும் நாம் துணை சூறாவில் மீதம் இருக்கிற சிலவற்றை ஓத வேண்டுமா அல்லது நாம் அதிலையும் சூரத்துள் ஃபாத்திஹாவை திரும்ப ஓத வேண்டுமா ஒரே ரக்காத்தில் ஓத வேண்டுமா என்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறார் பொதுவாக நபிகள் நாயகம் நபிகள்நாயகம் செல்லல்லாஹே அவங்க இந்த கிரகணம் என்கிற ஒன்றை அது ஒரு ஒரு மோசமான ஒரு நிகழ்வாக அதை ஒரு நாளினுடைய அது நெருங்கிவிட்ட மாதிரியான ஒரு அடையாளத்தை போன்று நபிகள் நாயகம் செல்லல்லா ஹொலே அவங்க கிரகணம் ஏற்பட்டு விட்டால் ஈடுபடுவது அச்சப்படுவது அல்லாஹிடத்தில் பாவமணிப்பு கோருவது தான தர்மங்களில் ஈடுபடுவது என்று நபிகள் நாயகம் செல்லல்லா ஹுலே அவங்க இப்படியான வழிகாட்டுதலை நமக்கு வழங்குறாம் அதில் ஒரு அம்சம் தான் இந்த கிரகண தொழுகை கிரகணம் பிடிப்பதை நாம சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அதை நாம பார்க்க நேரிட்டால் அது அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் நாம் என்ன செய்யணும் ஈடுபடணும் என்று நபிகள் நாயகம் சுல்லா அலிஸ்லமுங்க வழிகாட்டி இருக்கிறாங்க அப்படியான அந்த தொழுகைக்கு நபிகள் நாயகம் சுல்லாஹ் அலிஸ்லமு என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த தொழுகைக்கான அழைப்பை விடுவாங்க இன்ன சலாத்த துன் அல்லாஹனுடைய தூதர் சலாத்துல் ஜாமியா என்கிற மாதிரியான அழைப்பு எல்லா மக்களையும் அழைக்கும் விதமாக நபிகள் நாயம் செல்லாலை செல்ல முடியும் பாங்கை காமத் என்கிற அடிப்படை இல்லை என்றாலும் கூட ஜமாத்தாக தொழுகணும் என்கிற மாதிரியான ஒரு அழைப்பை விடுத்து நபிகள் நாயம் செல்லாலை செல்ல தொழுகை நடத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் இந்த தொழுகை முறையை நாம எடுத்துக்கொள்கிற போது இதை நபி நாயின் செல்லாலை சமூகம் முழுக்க முழுக்க வெளியில் சப்தமிட்டு ஓதுகிற தொழுகை முறையாக புகார் இடம்பெறுகிற ஆயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தி பார்க்கலாம் ஜெஹர நபி சலல்லாஹு அலைவு செல்லம் சலாத்தில் பி கிராத்தி அல்லாஹினுடைய தூதர் அந்த கிராத்தை சப்தமாக நபியவர்கள் ஓதி தொழுக வைத்தார்கள் கிரகண தொழுகையின் போது என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம் இதில் அந்த தொழுகை முறையை பார்த்தோம்னா மிக தெளிவாக நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையமுங்க எப்படி தொழுதார்கள் என்கிற அந்த முழு தொழுகை முறையுமே நாம் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட புகாரியினுடைய அந்த செய்தியில் நாம் பார்க்குறோம் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலையமங்க ஹசபதி சம்சு ஃபி ஹயாத்து நபி சல்லாஹ் செல்லம் ரசுல்லா சல்லாஹ் அலுவலமுனுடைய காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுது ஏற்பட்ட உடனேயே ஹரஜ இலா இலல் மஸ்ஜித் அல்லாஹனுடைய தூதர் பள்ளிவாசலுக்கு புறப்பட்டாங்க நாசு வராஹு அல்லாஹனுடைய தூதரோடு சேர்ந்து அந்த மக்களும் அவங்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றார்கள் ஃப கப்பர அல்லாஹனுடைய தூதர் தக்பீர் சொல்லி தன்னுடைய அந்த தொழுகைய நீண்ட சில வசனங்களை ஓதி துளை வைத்தார்கள் என்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்க்கிறோம் அப்போ நவீன நாயகம் செல்லல்லா வலை செல்லம் அவங்க அந்த நீண்ட பெரிய சூறாக்கள் ஓதி துளை வைத்த பிறகு நீண்ட நேரம் தன்னுடைய ஓதுதலுக்கு பிறகு நபிகள் நாயகம் செல்லலாஹுலே செல்லமோ சும்ம கப்பர பிறகு நபிகள் நாயம் செல்லாலே செல்மங்க தக்பீர் சொல்லி நீண்ட ருக்குவாக நபிகள் செல்லாலே செல்லமும் ருக்கு செய்யறாங்க வேறு சில செய்திகளில் பார்க்கிறோம் அல்லாஹுவின் தூதர் எப்போதும் செய்யாத அளவுக்கு ருக்கு சஜாவிலையும் நிற்றல்லையும் அதிக நேரம் செலவழித்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம் அல்லாஹுவின் தூதர் அந்த முதலாவது ருக்குவின் போது நீண்ட நேரம் அந்த ருக்குவை செய்த பிறகு சும்மா கால சமி அல்லாஹுலிமன் ஹமிதா திரும்ப சமி அல்லாஹுலிமன் ஹமிதான் எழுந்து அல்லாஹனுடைய தூதர் ஃபகாம ஃபலம் எஸ்ஜுத் நபி அவங்க எழுந்து நின்று சஜ்ஜாவுக்கு செல்லவில்லை ஃபகராத்தன் தவீலத்தன் நபி அல்லாயம் சல்லா அலிஸ்லம் அவங்க மீண்டும் பெரிய அளவிற்கு நபி அவர்கள் ஓதத் தொடங்கினார்கள் என்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம் அதே மாதிரி அந்த ஓதுதல் எப்படி இருந்துச்சு ஊலா முந்தைய அந்த கிராத்தை விட நபிகள் நாயன் செல்லாலை அவங்க கொஞ்சம் குறைவாக குறைவான அளவிற்கு அந்த ஓதுதலை ஓதுனாங்க ஏற்கனவே ஓதினார்களே ரக்காத்தனுடைய துவக்கத்தில் அலந்தா ஓதி ஒரு கிராத்த ஓதியதை விட ருக்கு சென்றதற்கு பிறகு மீண்டும் நபியவர்கள் தொழுகையில இந்த கிராத்து ஓத தொடங்குவது சின்ன அளவில் ஓதினார்கள் நீண்ட இதை ஓதினாலும் முன்னதை கம்பேர் பண்ணும் பொழுது குறைவான அளவில் அந்த ருக்குவுக்கு பிறகு எழுந்த பிறகு அந்த கிராத்தை அந்த ஓதுதல அமைத்து கொண்டார்கள் என்கிற விஷயத்தை இதில் நாம் பார்க்கிறோம் அதற்கு பிறகு நபிகள் செல்லாலே சும்ம கபர பிறகு தக்பீர் சொல்லி அன் தவீலன் நீண்ட ருக்குவை செய்தார்கள் வகு ருக்கு இல் அவ்வல் முதலாவது ருக்குவை விட இது குறைந்த அளவிலான நேரத்தை எடுத்துக்கொண்டு சும்மா சும்ம கால சமி ஹமிதா பிறகு அல்லாஹனுடைய தூதர் சமி அல்லாஹுமின் ஹமிதான்னு சொல்லி ரப்பனா வழக்கல் ஹம்து என்று சொல்லி திரும்ப சும்ம சஜத சஜதா செய்து விட்டார்கள் என்கிற ஒரு அடிப்படையை இந்த செய்தியில் நாம் பார்க்கிறோம் இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா இதுல மிக தெளிவாக அந்த வரிசை முறை நமக்கு சொல்லப்படுது அல்லாஹனுடைய தூதர் சப்தமிட்டு ஓதும் பொழுது முதல்ல தக்பீர் சொல்லி தக்பீருக்கு பிறகு அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த நீண்ட அந்த அலம்சூரா ஓதி நீண்ட அந்த துணைசூராவை நபியல் நாயம் சிவா அலிசாமி ஓதுறாங்க ஓதின பிறகு ருக்குவை செய்கிறாங்க ருக்கு செய்து எப்போதும் இல்லாத அளவிற்கு நீண்ட அளவிற்கான அந்த ருக்குவை செய்து சமியல்லா குலுமின் ஹவிதா என்று சொல்லி அல்லாஹனுடைய தூதர் வளமை போல் சஜா செய்து விடாம மீண்டும் கராத்த ஓத தொடங்குறாங்க என்றுத்தான் இதுல இடம்பெறுகிறதை ஒழிய சூரத்துல் ஃபாத்திஹாவை ஊதுனாங்கன்னு இடம்பெறலை இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா நபீன் நாயம் செல்லாலேஸ்வரனுடைய தொழுகை ஏனைய தொழுகை முறைகளை நாம் வைத்து பார்க்கும் பொழுதும் கூட ஒரு ரக்காத்துல அல்லாஹுனுடைய தூதர் இரண்டு ஃபாத்திஹாவை ஓதி நமக்கு வழிகாட்டல இப்படி எண்ணற்ற பல வழிமுறைகளை நாம் பார்க்கிறோம் நம்ம இப்ப தொழுது கொண்டு இருக்கிற சர்தாவுக்குரிய வசனங்கள் வருகிற போதும் கூட நாம அந்த சஜாவை செய்து மீண்டும் நாம விட்ட அடுத்த அதனுடைய தொடர்ச்சியைத்தான் கிராத்துல நாம் ஓதுவோம் அது மாதிரி நபிகள் நாயகன் சல்லாஹுலேஸ்லாமன் அவர்கள் அப்படித்தான் நமக்கு வழிகாட்டியும் இருக்கிறாங்க நபியவர்களுடைய மற்ற ஏனைய அந்த துளுவையினுடைய அடிப்படைகளை வைத்து நாம் பார்க்கிற போது அப்போ இங்கு நபிகள் நாயகம் செல்லல்லா அலிஸ்லாமோ சமய அல்லாஹுமன் ஹமிதா என்று அந்த ருக்குவுக்கு பிறகு எழுந்து மீண்டும் அந்த கிராத்தை ஓத தொடங்கினார்கள் முன்பு நபியவர்கள் அந்த ருக்குவுக்கு முன்னால் ஓதியதை விட நீண்டு ஓதினாலும் கூட அதை விட கம்பேர் பண்ணும்போது இது குறைவான அளவிலான ஓதுதலாக இருந்தது என்று சொல்லி மீண்டும் கூ செய்த பிறகுதான் சஜாவிற்கு போகிறார்கள் என்கிற அழகான அந்த வழிகாட்டுதல் நமக்கு தெரிகிறது இதுல நபிகள் நாயகம் செல்லாலை செல்லவங்க இரண்டு ரக்காத்துகள் தொழுகிறார்கள் என்கிறது தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப இப்படி இருக்கிற போது ஒரே ரக்காத்தில் நபிகள் நாயகம் சொல்லலாவுலே சிலமவுங்க இரண்டு முறை சூரத்தில் ஃபாத்திஹாவை ஓதினார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லாத அடிப்படையில தான் நாம இதுல அந்த ஓதுதலை அதனுடைய கண்டினியூசனை எந்த எதை நாம ஓதினோமோ அதனுடைய தொடர்ச்சியை ஓதிக்கொள்ளலாம் அல்லது நாம அதுல அதை விட குறைவான அந்த நம்முடைய ஓதுதலை அமைத்துக் கொள்ளலாம் என்கிற வழிகாட்டுதலை இதுல பார்க்கிறோமே ஒழிய திரும்ப நாம சூரத்து ஓத வேண்டும் என்று இடம்பெறல என்பதை இந்த தான் செல்லாலை அந்த தொழுகை அமைத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அடிப்படையை நாம் பார்க்கிறோம் ரக நம் முடிந்ததை நபி அவர்கள் பார்க்கிற போது தன்னுடைய தொழுகையை முடித்துக் கொள்வார்கள் என்கிற ஒரு வழிகாட்டுதலைத்தான் நாம ஹதீஸ்கள் வாயிலாக பார்க்கிறோம் இதுல கவனிக்க வேண்டியது நாம மீண்டும் ஒரே ரக்கத்துல இரண்டாவது முறை சுரத்து ஓத வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தான் நாம ஹதீசுகள் ஒருங்கிணைத்து பார்க்கிற போது நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையாக இருக்கிறது என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கம்